vijaytv மற்றும் suntv இரண்டும் டிஆர்பிக்காக போட்டி போட்டுக்கொண்டு இருக்கின்றனர். சன் டிவியில் kayal, singapenne, moondru mudichu ஆகிய தொடர்கள் நல்ல ரேட்டிங்கில் இருந்து வருகிறது. அதோடு கேப்ரில்லா நடிக்கும் marumagal தொடரும் டிஆர்பியில் இடம்பெறுகிறது. மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எதிர்நீச்சல் தொடரின் இரண்டாம் பாகம் எடுக்கப்பட்டது. அதேபோல் சன் டிவியில் pandian stores two, baakiyalakshmi போன்ற தொடர்கள் விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில suntv தனது டிஆர்பியை தக்க வைப்பதற்காக புதிய தொடர் ஒன்றை இறக்கி வருகிறது. அதுவும் இதே தொலைக்காட்சியில் வில்லனாக நடித்தவரை ஹீரோவாக வைத்து புதிய தொடரை எடுக்க உள்ளனர். அதாவது சன் டிவியின் சூப்பர் ஹிட் சீரியல் தான் சுந்தரி. இந்த தொடரில் வில்லனாக கார்த்திக் கதாபாத்திரத்தில் நடித்து வந்தவர் தான் ஜிஷ்ணு மேனன். இவருக்கு அப்போதே நிறைய ரசிகர்கள் இருந்தனர். ஹீரோ ஜாடையில் இருக்கும் இவருக்கு வில்லன் கதாபாத்திரமும் பக்காவாக பொருந்தியது. தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றவாறு அற்புதமாக நடித்திருந்தார். இந்த சூழலில் suntv இவரை ஹீரோவாக வைத்த தொடரின் ப்ரோமோ வீடியோவை ஒன்றை வெளியிட்டுள்ளது. விரைவில் அதுவும் வெளியாக உள்ளது. மேலும் இந்த தொடரில் மற்ற கதாபாத்திரங்களில் யார் யார் நடிக்கிறார்கள் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. சன் டிவியின் ஹிட் லிஸ்டில் இந்த தொடரும் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கலாம் நாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.